அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நேற்று நான் இந்த நேத்தொரு வந்து வீடியோ ஒன்று போட்டிருந்த யமன் யமனில் வந்து கொண்டு பிரியா நிமிஷா பிரியான்னு சொல்லிய வந்து அந்த நேஸ்ட வந்து கொண்டு அந்த மரண தண்டனை வந்து விஷயமா இப்போ இன்றைக்கு வந்துருச்சு வந்து கொண்டு நியூஸ் படி அவங்களுக்கு வந்து மரண தண்டனையை வந்து கொண்டு ஒத்தி வைக்கப்பட்டுருச்சு என்று சொல்லி, அதாவது பதினாறாம் தேதி வந்து நாளைக்கு தான் வந்து அந்த டேட் இருந்தது வந்து கொண்டு அவங்களிடம் மரண தண்டனையை வந்து விதிக்கிற வந்து நாளா. அப்போ இந்தியாவில் உள்ள வந்து கொண்டு லோயஸ்மார்கள் இருந்து மனித உரிமை சம்பந்தமாக பேசியவங்க வந்து லோயஸ்மார்கள் இருந்து இந்தியாவில் உள்ள வந்து அரச தரப்புகள் இருந்து பல பேர் வந்து கொண்டு இந்த இவங்களோட மரண தண்டனை விஷயமா வந்து யமன்ல வந்து கொண்டு இப்போ ஆட்சி செஞ்சு கொண்டிருச்சு. ஹவுதி கவர்மெண்ட்டோட பேசியும் சரியா வந்து கொண்டு சட்டத்தை நிறைவேற்ற நிறைவேற்ற வந்து கொண்டு அந்த கோர்ட்டோட வந்து பேசியும் எந்த வந்து கொண்டு இவங்களுக்கு வந்து நன்மை மதால வந்து இவ்வளோ காலத்துக்கும் ஏற்படலை. ஏன்டா இந்த வந்து கொண்டு கேஸ் நடந்தது வந்து கொண்டு ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து நடந்து இந்த கேஸை வந்து கொண்டு அந்த கொலையை செஞ்சதாக வந்து அந்த நிமிஷா பிரியான்னு சொல்லிய வந்து கொண்டு அந்த பெண்ணை ஒத்துக்கொண்ட அவரை இன்ன முறையில தான் கொண்டது, இதுக்காக வேண்டி தான் கொண்டு சொல்லி ஒத்துக்கொண்டதுக்கு வந்து பிறகு அந்த மரண தண்டனையை வந்து சரியான முறையில் அவங்களுக்கு வந்து கொண்டு விசாரணை செஞ்சு தான் அந்த மரண தண்டனை இவங்களுக்கு வீச்சது. என்றைக்கும் வந்து சரியா சட்டத்தை வந்து அமுல்படுத்தியபடியே வந்து நாலு நாடுகள்ல யாரும் வந்து இந்த வந்து கொண்டு மாயான வந்து கேஸுகளுக்கு அது எந்த வந்து கொண்டு ஒரு செஞ்ச வந்து கொண்டு குற்றமாக இருந்தாலும் அது சரியான முறையில் அவங்க விசாரணை நடத்தி தான் வந்து கொண்டு அந்த தண்டனைகளை வந்து கொண்டு அவங்களுக்கு வந்து விதிச்சிய. அது மாதிரி தான் வந்து இந்த நிமிஷ பிரியாட வந்து இந்த கொலை குற்றத்துக்கும் இவருக்கு வந்து அந்த தண்டனையை விதிச்சிருந்தது. அப்ப இப்ப வந்துருச்சு வந்து நியூஸ் படி அவங்களுக்கு அந்த மரண தண்டனையை ஒத்தி வச்சிருச்சியதே வந்தொழிய அவங்களுக்கு விடுதலைன்னு சொல்லிய வந்து இது வந்து கொடுக்கல. விடுதலை நீ குடுக்கியன்னு சொல்லி சொன்னக்கா வந்து கொண்டு அந்த குடும்பத்தை சார்ந்து தான் வந்து இருச்சியதே வந்து ஒழிய அங்குள்ள வந்து உலமாக்களாலேயோ அந்த நாட்டிட வந்து கொண்டு கவர்மெண்டாலேயோ கோர்ட்டாலேயோ வந்து கொண்டு ஒன்றும் செய்ததுக்கேல கொடுத்த தீர்ப்பு அந்த தீர்ப்பாவே தான் வந்துருச்சியது. காலத்தை கொஞ்சம் வந்து கொண்டு பிற்போடு படியத்துக்கு வந்து ஏழுமே வந்து ஒழிய. அப்ப இந்த நிலையில இப்ப வந்து வந்து கொண்டு சில இந்திய நியூஸ்களை நான் பார்க்க போக்குல நான் பார்த்த இந்தியா வந்து கொண்டு கவர்மெண்டால வந்து வந்து கொண்டு அவங்களோட அவங்களோட வந்து பேசித்தான் இந்த வந்து கொண்டு நிமிஷ பிரியாட வந்து தண்டனை காலத்தை வந்து பிற்போடப்பட்டன்னு சொல்லி. ஆனா உண்மை அதல்ல. கவர்மெண்ட் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கேஸ் நடந்து ரெண்டாயிரத்தி இருபதுல வந்து தீர்ப்பு கொடுக்க வந்து பட்டது. அந்த நாளிலிருந்து இந்திய கவர்மெண்ட் வந்து கொண்டு இந்த கேஸ் விஷயமா வந்து கொண்டு பலதரப்பட்ட வந்து முயற்சிகளை வந்து எடுத்திருந்தது.
எடுத்து கடைசி கட்டத்தில் வந்து கொண்டு ஏலா பைத்து தான் வந்து கொண்டு அவங்க இதிலிருந்து வந்து வெளியாயினது. ஆனால் அவங்க யமன்ல வந்து இப்போ ஆளும் கவர்மெண்ட்டோட வந்து கொண்டு அவங்களுக்கு எந்த விதமான வந்து ராஜதந்திர உறவுகளும் இல்லை. இந்தியா இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்தியா கவர்மெண்ட்டுக்கு இப்போ வந்து கொண்டு இப்போ யமனை ஆளிய கவர்மெண்ட்டோட, அதாவது ஹவுதிகள்கிட்ட வந்து கட்டுப்பாடு, கப்பல் மீது தாக்குதல் நடத்திய அந்த ஹவுதிகள் தான் இப்போ வந்து கொண்டு சனா வந்து கொண்டு யமன்ட வந்து கொண்டு தலைநகரம் சனா வச்சு ஆட்சி வந்து புரிஞ்சு புரிஞ்சு கொண்டு வந்து வச்சிய அவங்களுகளை வந்து ஒரு அரசாங்கமாக வந்து ஐநா சபை அங்கீகரிச்சாத காரணத்தால இந்தியா கவர்மெண்ட் மட்டுமல்ல பல நாடுகள் வந்து கொண்டு அவங்களோட எந்த விதமான ராஜதந்திர உறவுகளும் வந்து வச்சாத நிலை ஒன்று தான் காணப்படுகிறது. அமெரிக்கா சார்பு வந்து ஒரு கொள்கை ஒன்றை வந்து கொண்டு இப்புள்ள ஹவுதி அரசாங்கம் எடுத்திருந்தா அவங்களுக்கும் அந்த ஒரு முக்கியமான ஒரு அங்கத்துவ ஒரு நாடா வந்து கொண்டு ஐநா சபையும் வந்து கொண்டு ஒரு முக்கியமாக அவங்களும் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட கூடிய ஒரு கவர்மெண்ட்டாக ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அப்போ ஹவுதியல்ட அரசாங்கத்தை வந்து ஐநா சபை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால பல வந்து கொண்டு நாடுகள் வந்து கொண்டு அவங்களோட ராஜதந்திர உறவுகள் வந்து கொண்டு பேணாத காரணத்தால இந்திய கவர்மெண்ட்டும் வந்து கொண்டு பல முயற்சிகளை வந்து எடுத்தாலும் ராஜதந்திர உறவுகள் அவங்களுக்கும் வந்து இல்லாத காரணத்தாலேயும் இந்திய கவர்மெண்ட்டுக்கு இது ஒரு பின்னடைவாக தான் வந்து கொண்டு இருந்தது. அப்படி ராஜதந்திர உறவொன்று வந்து இருந்தாலும் இஸ்லாமிய சரியா சட்டத்திட வந்து படி அந்த பெண்ணுக்கு மரண தண்டனை வந்து கொண்டு கொடுக்கப்பட்டதை வந்து கொண்டு ராஜதந்திர ரீதியாக வந்து தீர்க்கியதுக்கேலா அந்த வந்து குடும்ப பாதிக்கப்பட்ட வந்து கொண்டு வந்து கொண்டு ஜலால் மஹதிட வந்து கொண்டு தலால் மஹதிட வந்து குடும்பம் இந்த வந்து பெண்ணை மன்னிச்சாத வந்து வரைக்கும். அப்ப பிளட் மணி, அடுத்தாவது ரத்த பணம், ரத்த பணம் செலுத்தி மன்னிப்பை கொடுத்து அந்த குடும்பம் வந்து கொண்டு இவங்களை வந்து கொண்டு இந்த நிமிஷ பிரியாவை மன்னிச்சாவே வந்தொழிய இவங்க எவ்வளவு தான் வந்து கொண்டு கஷ்டப்பட்டாலும் இப்ப வந்த இவங்களோட முய எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் இந்த குடும்பத்தை மீறி அந்த கோர்ட்டுக்கும் வந்து கொண்டு கொடுத்த தீர்ப்பை மாத்தியத்துக்கு வந்து இதை நல்லா வந்து விளங்கிக்கோங்க, யாரும் இதை விளங்கிக்கோங்க நல்லா. அப்ப இந்த நிலையில இந்த வந்து வழக்கு இந்த தீர்ப்பு நாளைக்கு வந்து மரண தண்டனை விதிக்கப்பட்டுருச்சு வந்து இந்த நிமிஷ பிரியாட நாளைய வந்து நாளை பிற்போடப்பட்டுருச்சியதை ஒழிய இவங்களை விடுதலை செய்யல. அதே நேரம் வந்து கொண்டு இவங்களுக்கு வந்து கொண்டு தூக்கு தண்டனையை, அதாவது மரண தண்டனையை ஆயுள் தண்டனையா வந்து கொண்டு மாத்துறதுக்கு வந்து ஏழுமே வந்து ஒழிய, அதுவும் அந்த யமன்ற வந்து கோர்ட்டுகள்ட்ட அந்த சரியா சட்டத்துகள்ல மரண தண்டனை வந்து ஆயுள் தண்டனா மா ஆயுள் தண்டனையா மாத்திட்டு கேளுமோ இயலாதோன்னு சொல்லி அதை அடுத்த வந்து கொண்டு எங்களுக்கு இதுகள் வந்து வெளியாக போக்குள்ள தான் அதையும் வந்து ஊர்ஜிதப்படுத்தி வந்து எங்களுக்கு செல்லியத்துக்கு ஏழுமே வந்து ஒழிய, அடுத்து வந்து இந்தியா வந்து கேரளாவில் உள்ள வந்து பள்ளிகள் மட்டும் வந்து கொண்டு பெரிய வந்து கொண்டு எங்கள்கிட்ட முஸ்லீம் அந்த மத தலைவர்மார்கள்ட்ட வேண்டுகோளுக்கு இணங்கத்தான் யமனில் உள்ள உலமாக்களோட வந்து பேசி அந்த ஷரியா சட்டத்தை வந்து கொண்டு நிறைவேற்ற வந்த கூடிய வந்து அந்த கோர்ட்டுகளோட பேசி இந்தியாவில் உள்ள வந்து கொண்டு முஸ்லீம் உலமாக்கள் பெரியவங்களை வந்து வச்சுத்தான் இந்த வழக்கை வந்து கொண்டு இந்த தண்டனையை பிற்போடப்பட்டிருச்சியதை வந்தொழிய இந்தியாட ராஜதந்திரம் மூலமா வந்து கொண்டு இதை எந்த முறையிலையும் வந்து கொண்டு இதை அணுகப்பட்ட வந்து அவங்க அணுகி இதை பிற்போடப்பட்டதுண்டு அல்ல. இதை நல்லா இதையும் வந்து விளங்கிக்கோங்க. இவக்கு வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த கேஸ் நடந்து இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் வந்து இவங்களோட தீர்ப்பு நாளைக்கு குடிக்கிறதுக்கு இருந்தது வந்து கொண்டு வரைக்கும் இந்தியா கவர்மெண்ட் கிட்டத்தட்ட எட்டு கா எட்டாண்டுகள்லேயும் வந்து கொண்டு நடக்காதொன்று தான் நாளைக்கு நடக்கிறதுக்கு இருந்தது. முஸ்லீம் பள்ளி நிர்வாகம் வந்து கொண்டு முஸ்லீம் மத தலைவர்மார்கள்ட்ட வந்து கொண்டு வேண்டுகோளுக்கிணங்க யமனில் உள்ள வந்து உலமாக்கள் மூலமாகவும் வந்து பேசித்தான் இவட தண்டனை காலத்தை வந்து பிற்போடப்பட்டுருச்சு. இதை வந்துடைய இந்தியா கவர்மெண்ட்ல வந்து கொண்டு எந்த ராஜதந்திர வந்து கொண்டு இதுகளும் வந்து பலிக்காத நிலையில தான் இவங்கள் மூலமாக வந்து கொண்டு இந்த தண்டனை காலம் பிற்போடப்பட்டுருச்சு. அப்போ நாளை அல்லது நாளை மறுதினம் இன்னும் ஒரு கிழமைக்குள்ளேயோ அடுத்த கட்ட நகர்வு நகர்வுகள் வந்து கொண்டு இவட தண்டனை காலம் இன்ஷா அல்லாஹ் வந்து பிற்போடப்பட்டிருந்தா நாளை இல்லாட்டி நாளை மறுதினமோ மேற்கூறிய வந்து கொண்டு விஷயங்கள்ல வந்து கொண்டு வேற வேற என்னென்ன வந்து கொண்டு அவங்களோட நிலைப்பாடுன்னு சொல்லியது எங்களுக்கு தெரிய வரும். அப்படி தெரிய வந்தா நிச்சயமா நான் உங்களோட அது விஷயமாகவும் வந்து நான் பகிர்ந்து கொள்கிறேன். இந்த நிமிஷ பிரியா வந்து செஞ்சிருச்சு வந்து இந்த கொலை இது வந்து கொண்டு நல்லா திட்டம் போட்டு செஞ்சது. நான் நேத்தும் வந்து சொன்னது மயக்க மருந்து அல்லது வந்து விஷ ஊசியை வந்து செலுத்தித்தான் இவரை மயக்கமடைய வச்சு அந்த விஷ ஊசி வந்து கொண்டு அதிகமாய் நமது பட்சத்துல தான் இவர் மரணம் அடைஞ்சிச்சின்னு சொல்லியும் இவர் ஒரு நேசம் உண்டு. மிச்சம் காலமா வந்து கொண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்டுல வந்து யமன் பைத்தொரு நேசம் உண்டு இவர். அப்ப இவர் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து வந்து கொண்டு இவ்வளவு காலமா வந்து கொண்டு நேச வேலை வந்து பாக்கியதா இருந்தனாக்கா அந்த இண்டக்ஷன் வந்து கொண்டு அதை எந்த அளவுக்கு வந்து கொண்டு அதை அடிச்சோனும் மயக்கமாயத்துக்குன்னு அது இவருக்கு தெரியாம போறல. அப்போ அதை வந்து விஷ ஊசி செலுத்தி அவரை மரணம் அடைஞ்சதுக்கு வந்து பிறகு அவரோட சடலத்தை துண்டு துண்டா வந்து வெட்டி ஒரு நீர்த்தேக்கத்துக்குள்ள போட்டு வச்சு வந்து இவ. அப்ப இவ வந்து கொண்டு பார்க்க போனா வந்து கொண்டு சைக்காலஜிக்கலா வந்து உள்ள ஒரு டாக்டர் ஒன்று கிட்ட தான் போயிட்டு இவட வந்து கொண்டு இதை வந்து கொண்டு பரீட்சிச்சோணும். இப்ப அவட வந்து கொண்டு இது தவறுதலா நடந்தது அதெல்லாம் வந்து செல்றதுக்கு வந்து இயலாது. ஏண்டா அந்த வந்து கொண்டு இவட பாஸ்போர்ட்டை தான் வந்து தலால் மாதிரி எடுத்து வச்சிருச்சின்னு சொல்லி சொன்னாக்கா அப்ப அது விஷயமா வந்து கொண்டு கோர்ட்டுகள் அணு அணுகி போலீஸுகள் அணுகி அவங்களுக்கு அதுக்குரிய வந்து நடவடிக்கைகளை வந்து எடுக்கிறதுக்கு வந்திருந்தேன். இந்த அளவுக்கு பாரதூரமான ஒரு கொலை ஒன்று இந்த முறையில செய்யக்கூடிய அளவுக்கு இவங்களுக்கு போக வேண்டிய ஒரு அவசியம் ஒன்று இல்லை. அவரை வந்து கொண்டு விஷ ஊசி ஏத்திய வந்து கொண்டு அவரை வந்து கொண்டு மரணம் அடைஞ்சதுக்கு வந்து பிறகும் அவட வந்து கொண்டு சடலத்தை வந்து வந்து வெட்டி துண்டு துண்டாகவும் வந்து வெட்டி ஒரு நீர்த்தேக்கத்துக்குள்ள போடின்னு சொல்லி சென்னனக்கா ஒரு பொம்புளையா இருந்து கொண்டு இவக்கு எந்த அளவுக்கு இவட மனசு வந்து இப்படி இதாயிருச்சுன்னு சொல்லியது நான் சொல்லிய மனோதத்துவ ஒரு டாக்டர் கிட்ட தான் வந்து குடிச்சு இவ காட்டிச்சோன் வந்த நேரத்துல இவ செஞ்ச வந்து இந்த கொலை இது நன்கு திட்டமிட்டு வந்த ஒரு செஞ்ச கொலையாத்தான் வந்து இது கருதப்படியதோடைய தற்சமயம் இவ வந்து கொண்டு இவக்கு அறியாமல் செய்யப்பட்டிருந்தா, நான் இதை மதம் ரீதியா நான் கதைச்சி அல்ல, அது முஸ்லீமோ ஹிந்துவோ அது எந்த மதத்தில் உள்ளவங்களா இருந்தாலும் கிறிஸ்டியனா இருந்தாலும் யாரா இருந்தாலும் அவங்களுக்கு பொது மன்னிப்பு குடிக்கிறதுல அது எந்த வந்து பிரச்சனையும் வந்து வந்து இல்லை. ஆனா அதுவும் வந்து குடும்பம் விருப்பப்பட்டாவே வந்து ஒழிய இந்த கொலை வந்து கொண்டு இந்த மாய் வந்து ஒரு கொலை ஒன்று செஞ்சிருச்சின்னு சொன்னாக்கா இதே கொலையை வந்து தண்ட நாட்டில் அவங்க செஞ்சிருந்தா இதுக்கப்ப அந்த நாடு வந்து என்ன முறையில வந்து ரியாக்ஷன் வந்து பண்ணுவேன், இதையும் வந்து நீங்க புரிஞ்சுக்கோ. இதே மாதிரி வந்து உங்களோட குடும்பத்தில் உள்ள ஒருத்தருக்கு வந்து இப்படி நடந்திருந்தா அப்ப நீங்களும் எந்த நிலைப்பாட்டை வந்து எடுக்கியன்னு சொல்லி இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. அதே நேரம் இந்த வந்து காணொலியை நான் இதோட நான் முடிச்சு கொடியேன். என்றைக்கும் வந்து கொண்டு நாங்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து பார்க்கியது வந்து கொண்டு மத ரீதியா வந்து இல்லாம சராசரி ஒரு மனுஷனா குத்தம் செஞ்சவங்களை குத்தம் செஞ்சவங்களா வந்து பாக்கியதே வந்துடைய நாங்களுக்கு இதை மதத்தை கொண்டு வந்து இதுல பூசிக்கொண்டு நாங்க பார்க்கல. அந்தந்த நாட்டில் வந்து கோற்ற வந்து உள்ள சட்டத்தை வந்து கொண்டு யாரா இருந்தாலும் வந்து மதிச்சு நடவுங்கோ. இன்ஷா அல்லாஹ் இந்த காணொலியை நான் இதோட முடிச்சு கொள்றேன். மேற்கொண்டு உங்களோட வந்து தகவல்கள் வந்து கிடைக்கிற வந்து வந்து பட்சத்துல நான் மேற்கொண்டு உங்களோட இது விஷயமா நான் வந்து கேட்கிறேன். இந்த வந்து கொண்டு காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் வந்து பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு நிகழ்வு உங்களை நான் சந்திக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.